குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆழ்கின்றவன் குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆழ்கின்றவன் திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் புல்லா கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே கங்கை மல தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே புல்லா குழல் கொடுத்த மூங்கில்களே நலரா நலரணாம் நரணாம் நரன நரணாம் புகழ் காக்க தங்கை கொடுத்தாள் அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான் பாஞ்சாலி புகழ்காக்க தங்கை கொடுத்தான் அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான் பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான் பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான் நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான் நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான் குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே வண்டாடும் கங்கை மத தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே புல்லா குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ்பாடுங்களே